புளிச்ச கீரை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சத்துக்கள் நிறைந்த கோங்குரா பச்சடியை எப்படி செய்வது என்பதை இங்கு பார்க்கலாம். புளிச்ச கீரை இரண்டு கட்டு, பூண்டு ஐந்து பற்கள், உப்பு தேவைக்கேற்ப, வரமிளகாய் பதினைந்து, வெந்தயம் கால் டீஸ்பூன், சீரகம் ஒன்று டீஸ்பூன், கொத்தமல்லி விதை ஒன்று டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு. கடுகு ஒன்று டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், உளுந்தம் பருப்பு ஒன்று டீஸ்பூன், கடலை பருப்பு ஒன்று டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், கறிவேப்பிலை சிறிதளவு. முதலில் கடாயில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கொத்தமல்லி விதை, சீரகம், வெந்தயம் மற்றும் பத்து வர மிளகாயை போட்டு வறுத்தெடுத்து தனியாக வைக்கவும். பின் அதே கடாயில் எண்ணெய் விட்டு புளிச்ச கீரையை சேர்த்து வதக்க வேண்டும். இப்போது மிக்ஸி ஜாரில் ஏற்கனவே வறுத்த பொருட்கள், நான்கு பூண்டு பற்கள் மற்றும் வதக்கிய கீரையை போட்டு அரைக்க வேண்டும். பிறகு கடாயில் மீண்டும் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு, இரண்டு பூண்டு பற்கள், பெருங்காய தூள் மற்றும் ஐந்து வர மிளகாயை ஒன்றாக சேர்க்க வேண்டும். அவற்றை நன்றாக தாளித்து ஏற்கனவே அரைத்து வைத்துள்ள புளிச்ச கீரை கலவையை சேர்த்து நன்றாக வதக்கி இறக்கவும். அவ்வளவு தான், சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கோங்குரா பச்சடி ரெடி. இதை இட்லி, தோசைக்கு தொட்டு சாப்பிடலாம் அல்லது சாதத்துடனும் பரிமாற செய்யலாம்.